இந்தியாவில் ஒரு சேலரிடு இண்டிவிஜுவலாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பிஎஃப் அக்கௌண்ட்டும் இருக்கும். இந்த பிஎஃப் அக்கௌண்ட்டில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருந்தாலும் கூட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பிஎஃப் ஹோல்டர் அவங்களோட சர்வீஸில் இருக்கும்போது இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களோட குடும்பத்துக்கு கருணை தொகையாக இது வரைக்கும் எட்டு புள்ளி எட்டு லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த தொகையை உயர்த்தி EPFO சமீபத்தில் அறிவிச்சிருக்காங்க. எட்டு புள்ளி எட்டு லட்சம் அப்படின்னு இருந்த இந்த தொகையை இனிமேல் பதினஞ்சு லட்சம் அப்படின்னு மாத்திருக்காங்க. இதை பத்தி இன்னும் டீட்டெயிலா இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். EPFO பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கிற எல்லா சேலரிடு இண்டிவிஜுவல்ஸ்க்கும் ஒரு முக்கியமான பாடியா செயல்பட்டு இருக்காங்க. இவங்க நம்ம வாங்குற மாச சம்பளத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை பிஎஃப்ஆ எடுத்துப்பாங்க. அந்த பிஎஃப் அக்கௌண்ட்ல நம்மளோட எம்ப்ளாயரோட கான்ட்ரிபியூஷனும் இருக்கும். ஸோ இது ரெண்டும் சேர்ந்து இந்த பணம் நமக்கு வளர்ந்துகிட்டே இருக்கும். இதுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை வட்டியும் கொடுப்பாங்க. இப்படி நம்ம அக்கௌண்ட்ல சேர்ற இந்த பிஎஃப் தொகை அப்படிங்கிறது நம்ம ரிட்டையர் ஆகும்போது கண்டிப்பா நமக்கு ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட்டை கொடுக்கும். இது ஒரு புறம் இருக்க, உங்களுக்கு பாதியிலே ஏதாவது ஒரு தேவை வருது, உங்களுக்கோ இல்ல உங்க சார்ந்தவங்களுக்கோ திருமணம் நடக்க இருக்கு, அதுக்கு நீங்க பணத்தை இதுல இருந்து கிளைம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்ல நீங்க வீடு கட்ட போறீங்க அதுக்காக பணம் வேணும்னு நினைக்கிறீங்க, இல்ல நீங்களோ இல்ல உங்களோட டிபெண்டன்ஸோ படிக்க போறாங்க, அவங்க படிப்பு செலவுக்காக நீங்க பணம் எடுக்கிறீங்க அப்படின்னு ஒரு சில காரணங்களுக்காக இந்த பிஎஃப் தொகையை நீங்க பாதியிலே வித்ட்ரா கூட பண்ணி எடுக்கலாம். அப்படி உங்களோட ஃபினான்ஷியல் பேக்கப்புக்கு பெரிய அளவுல சப்போர்ட் பண்ற இந்த பிஎஃப்ல தான் ஒரு பிஎஃப் சந்தாதாரர் இறந்து போயிட்டாரு அப்படின்னா அவருக்கு டெத் ரிலீஃப் கிளைம் அப்படிங்கிற பெயர்ல எட்டு புள்ளி எட்டு லட்சம் ரூபாய் வழங்கிக்கிட்டு இருந்தாங்க. இந்த டெத் ரிலீஃப் ஃபண்ட் அப்படிங்கிறத இறந்து போனவரோட லீகல் ஹையர், அதாவது சட்டப்பூர்வமான வாரிசு யாரோ அவங்க எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த இறந்து போன நபர் யாரை நாமினியா போட்டிருக்காங்களோ அவங்களும் எடுத்துக்கலாம். அந்த தொகையை தான் இப்போ எட்டு புள்ளி எட்டு லட்சம் ரூபாயில இருந்து பதினஞ்சு லட்சமா உயர்த்திருக்காங்க. ஸோ இது பிஎஃப் சந்தாதாரர்கள் ஒவ்வொருத்தருமே கட்டாயம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இது எல்லாருக்குமே கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது எல்லாருக்குமான ஒரு திட்டம் கிடையாது. பிஎஃப் சந்தாதாரரா இருக்கிற யாராவது ஒருத்தர் இறந்து போயிட்டாரு அப்படின்னா அவங்களோட குடும்பத்தை சப்போர்ட் பண்றதுக்காக EPFO தரப்புல இருந்து டெத் ரிலீஃப் ஃபண்ட் அப்படின்னு ஒன்று ஜென்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் இந்த தொகை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாற்றி அமைக்கப்பட்ட புதிய தொகை அப்படிங்கிறது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இதுக்கான அறிவிப்பு வெளியாக இருந்துச்சு. அதுல இருந்து இது நடைமுறைக்கு வருது அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. இது குறிப்பா சர்வீஸ்ல இருக்கும்போது இறந்து போற மத்திய அரசு ஊழியர்களின் குடும்பத்தினருக்கு சப்போர்ட் பண்றதுக்காக தான் இந்த ஸ்கீமை டிசைன் பண்ணிருக்காங்க. ஸோ அவங்களோட குடும்பத்துக்கு தான் இந்த ஸ்கீம் மூலமா பதினஞ்சு லட்சம் ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்ல, EPFO இதே மாதிரி தொடர்ந்து பல்வேறு அப்டேட்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ நீங்க ஒரு பிஎஃப் சந்தாதாரரா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இதை பேஸ் பண்ணி இதுக்கேற்ற மாதிரி உங்களோட மற்ற ஃபினான்ஷியல் பிளான்ஸையும் நீங்க பிளான் பண்றதுக்கு இது சுலபமா இருக்கும்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.